தமிழ் சினிமாவில் தொடர்ந்து வெற்றி படங்களை தந்து கொண்டிருப்பவர் தான் இயக்குனர் Sundarc. உள்ளத்தை அள்ளித்தா படம் தான் அவரது முதல் படம். பெரிய அளவில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து மேட்டுக்குடி, முறைமாமன், அழகான நாட்கள், கண்ணன் வருவான் 2, கிரி, அருணாச்சலம், அன்பே சிவம், உனக்காக எல்லாம் உனக்காக என ஏகப்பட்ட வெற்றி படங்களை தந்தார். இப்போது Sundarc இயக்குநராக மட்டுமின்றி நடிகராகவும் தமிழ் சினிமாவில் வலம் வருகிறார். இவரது இயக்கத்தில் வரும் 24ஆம் தேதி gengars என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்து mookuthiamman2 என்ற படத்தை Sundarc இயக்கி வருகிறார். இந்த படத்தில் Nayanthara நாயகியாக நடிக்கிறார். இந்த படத்திலும் Sundarc தான் கதாநாயகனாக நடிக்கிறார். இயக்குனர் மணிவண்ணனிடம் உதவி இயக்குநராக ஆரம்பத்தில் பணி செய்தவர் தான் Sundarc. அவர் இயக்கிய முதல் படத்தில் karthik கதாநாயகனாக, ரம்பா கதாநாயகியாக நடித்திருந்தனர். மேலும் உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் கவுண்டமணி, செந்தில், மணிவண்ணன், பாண்டு, ஜோதி மீனா, ஜெய் கணேஷ் என ஒரு நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற இயக்குனர் Sundarc கூறியதாவது: என்னுடைய முதல் படத்துக்கு உள்ளத்தை அள்ளித்தா என டைட்டில் வச்சிருந்தேன். ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு நாள் படத்தின் ஹீரோ நடிகர் karthik என்னிடம் பேசும்போது, என்ன பாஸ் படத்திற்கு உள்ளத்தை அள்ளித்தா பேர் வச்சிருக்கீங்க என்று கேட்டார். அப்போது நான் அவரிடம், சார் நான் காதலிக்க நேரமில்லை மாதிரி ஒரு படம் பண்ண வேண்டும் என்று ஆசை. அதில் உங்க அப்பா muthuraman சார் நடித்திருந்தார். அதனால் அந்த படத்தில் உள்ளத்தை கொஞ்சம் அள்ளித்தா என்ற பாடல் காட்சி வரும். அதனால் என்னுடைய இந்த படத்திற்கு உள்ளத்தை அள்ளித்தா என டைட்டில் வைத்து விட்டேன் என்று சொன்னேன். இதை கேட்ட நடிகர் karthik, இல்ல பாஸ் அது தப்பு, அதை நெஞ்சத்தை அள்ளி கொஞ்சம் தா என்று தான் வரும் என்று கூறினார். ஐயோ தப்பாவா டைட்டில் வச்சுட்டோம் என தோணியது. ஆனால் ஏற்கனவே டைட்டில் எல்லாம் அறிவிச்சிட்டோம், அதனால் நெஞ்சத்தை அள்ளித்தா என மாற்ற முடியாது, அப்படி தப்பா வச்ச டைட்டில் தான் அது என்று இயக்குனர் Sundarc ஓபனாக கூறியிருந்தார்.